அன்பான கடகராசி நேயர்களே, உங்களுடைய ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதாவது ராகு பெயர்ச்சி என்னைக்கு தொடங்குதுன்னா இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழில் தொடங்கி பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சியினுடைய பலன்கள் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி இந்த கடகராசிக்கு பொருந்தக்கூடிய நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம், ஆயில்யம், இந்த மூன்று நட்சத்திரத்துக்கும் இந்த ராசி பலன் பொருந்தும். அதே மாதிரி பேரின் முதல் எழுத்துக்கள் சு, சே, சோ, லா, லி, லு, லே, லோ, ஆ உள்ளவர்களுக்கும் இந்த பலன் பொருந்தும். ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பெயர்ச்சியாகும் ராகு உங்கள் ராசியிலும் கேது உங்கள் ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கப் போகின்றனர். ஜென்மராகு நன்மைகளை கொடுக்குமா? சப்தம கேது வாழ்க்கை துணையோடு அமைதியாக இல்லறம் நடத்த வைக்குமா என்ற குழப்பம் உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கும். இந்த சர்ப்பதோஷ நிவர்த்திக்கு பரிகாரம் எது என்பதை பற்றியெல்லாம் சிந்தித்து கொண்டிருப்பீர்கள். பொதுவாக கடகத்தில் ராகு சஞ்சரிக்கும் பொழுது ராஜயோகம் அமையும். எனவே தன வரவிற்கு பஞ்சம் ஏற்படாது. இருப்பினும் ஜென்மத்தில் பாம்பு கிரகம் சஞ்சரிக்கும் பொழுது அது வளைந்து வளைந்து செல்வது போல நாமும் வளைந்து கொடுத்து சென்றால்தான் வாழ்க்கையில் பிரகாசிக்க முடியும். ராகு கேது ஆட்சி செலுத்தும் ஒன்றரை ஆண்டு காலமும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றமும் இரக்கமும் வந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் வசதி வாய்ப்புகளில் குறைவு ஏற்படாது. சப்தம கேது குடும்பத்தில் பிரச்சனைகளை கொடுத்து அதை நிவர்த்தி செய்யும். இது போன்ற காலங்களில் திசா புத்தி பலம் பெற்றவர்கள் கவலைப்பட தேவையில்லை. சுய ஜாதகத்தில் பலம் பெற்ற திசா புத்தி நபர்கள், தன லாபாதிபதி மற்றும் பாக்கியாதிபதியின் திசா புத்தி நடைபெறுபவர்கள் பெரிய அளவில் பிரச்சனைகளை சந்திக்க மாட்டார்கள். ராகு கேதுகளுக்குரிய சிறப்பு பரிகாரங்களை அனுகூலம் தரும் ஆலயங்களை தேர்ந்தெடுத்து யோக பலம் பெற்ற நாளில் செய்தால் நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். இந்த முறை ராகு கேது பெயர்ச்சிக்கு பின்னால் குரு பெயர்ச்சியும் நிகழ இருக்கிறது, சனி பெயர்ச்சியும் நிகழ இருக்கிறது. அந்த இரண்டு பெயர்ச்சிகளும் நன்மை தரும் விதத்திலேயே உங்களுக்கு இருக்கிறது. ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு ஏற்படும் குரு பெயர்ச்சியின் மூலம் உங்கள் ராசிக்கு எட்டு, பத்து, பன்னெண்டு ஆகிய இடங்களில் குருவின் பார்வை பதிகின்றது. எனவே தொழில் வளர்ச்சி மற்றும் வருமானம் திருப்திகரமாக இருக்கும். சனி பெயர்ச்சி விபரீத ராஜயோக அடிப்படையில் செயல்படும். அடுத்தபடியாக என்ன பண்ணணும்னா சிந்தித்து செயல்பட்டால் வெற்றி தரும் ஜென்மகுரு ராகு என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாம். கடந்த ஒன்றரை ஆண்டு காலமாக உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருந்த ராகு இப்பொழுது ஜென்ம ராசிக்கு வருகிறார். அங்கிருந்து கொண்டு மூன்று, ஏழு, பதினொன்று ஆகிய இடங்களை பார்க்கிறார். அதற்கு ஏற்ற பலன்களை வழங்கப் போகிறார்.
அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது பெயர், புகழ், கீர்த்தி, பெரிய மனிதர்களின் தொடர்பு, அரசாங்க அனுகூலம், செல்வ வளம், செல்வாக்கு என்று அனைத்து யோகங்களையும் ராகு பகவான் வழங்குவார். அதே நேரத்தில் சந்திரனுடைய வீட்டில் ராகு சஞ்சரிப்பதால் சில சங்கடங்களையும் ராகு கொடுக்கலாம். மனதுகாரகன் என்று வர்ணிக்கப்படுபவர் சந்திரன். எனவே மனக்குழப்பத்தை அதிகரிக்கச் செய்வார். ஒரு காரியத்தை ஒருமுறை செய்யும் முயற்சியில் முடிக்க விடாவிட்டாலும் மறுமுறை செய்யும் முயற்சியில் அது கண்டிப்பாக முடிந்துவிடும். ஆகவே தைரியமும் துணிச்சலும் தான் தடைகளை அகற்றும் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். விடாமுயற்சி ஸ்வரூப வெற்றி. அதை ஒன்றே குறிக்கோளாக கொண்டு நீங்கள் எல்லா தடைகளையும் அகற்றிக் கொள்ளலாம். ஜென்மராசியில் ராகு சஞ்சரிப்பதால் ஆரோக்கியத்தில் அடிக்கடி அச்சுறுத்தல் ஏற்படலாம். மருத்துவ செலவுகள் கூடுகிறது என்று கவலைப்படுவீர்கள். நோய்க்கான அறிகுறிகள் தோன்றும் பொழுது மருத்துவ ஆலோசனைகளை பெறுவது உங்களுக்கு நல்லது. ஒரு சிலருக்கு திடீரென வெளிநாடு செல்லும் வாய்ப்பு கைகூடும். வேலைக்காக வேலைக்காகவோ விரும்பும் உல்லாச பயணத்தின் காரணமாகவோ அந்த வாய்ப்புகள் வந்து சேரலாம். அங்கனம் உத்தியோகம் சம்பந்தமாக செல்ல நினைப்பவர்கள் வேலை வாய்ப்பை உறுதி செய்து கொண்டு செல்வதுதான் உத்தமம். இல்லையில் தடுமாற்றங்களை சந்திக்க நேரிடும். போன விமானத்திலேயே திரும்பி மீண்டு வீட்டுக்கு வர நேரிடும். பணவரவு திருப்திகரமாக இருக்கும் என்றாலும் சில சமயங்களில் ஏமாற்றங்களையும் சந்திப்பீர்கள். சுப செலவுகள் அதிகரிக்கும் மற்றும் உறவினர்களை பகைத்து கொள்ள வேண்டாம். தொழிலில் அதிக முதலீடு செய்வது நல்லதல்ல. இட விற்பனை, பூமி விற்பனையால் கிடைக்கும் பணம் வீண் விரயம் ஆகாமல் பார்த்து கொள்வது நல்லது. சுப செலவுகளை மேற்கொண்டால் வீண் விரயங்களில் இருந்து தப்பிக்க இயலும். நம்பிக்கைக்கு உரிய நண்பர்களிடம் மட்டும் உங்கள் தேவைகளை சொல்லுங்கள். அலைச்சல் அதிகமாக இருந்தாலும் ஆதாயம் வந்து சேரும். சுய ஜாதகத்தில் ராசியிலேயே ராகு இருப்பவர்கள் கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது நல்லது. அலைமோதும் எண்ணங்களை ஒருமுகப்படுத்தி தெளிந்த சிந்தனையோடு திட்டமிட்ட காரியங்களை செய்தால் சிறப்பான வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள இயலும். அடுத்தபடியாக சப்தம கேதுவின் பலன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதுவரை உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் சஞ்சரித்து வந்த கேது பகவான் இப்பொழுது ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்கப் போகிறார். இதன் விளைவாக குடும்ப பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். திருமண தடை அதிகரிக்கலாம். இருப்பினும் அதற்குரிய கேது பிரீதி மற்றும் சர்ப்ப சாந்தி பரிகாரம், வார வழிபாடு போன்றவற்றை முறையாக அமைத்துக் கொண்டால் திருமண வாய்ப்பு கைகூடும். உறவில் விரிசல் ஏற்படாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். குருவின் பார்வை பனிரெண்டாம் இடத்தில் பதிவதால் குடும்ப பிரச்சனைகள் நல்ல முடிவிற்கு வரும். இது போன்ற காலங்களில் குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றிக் கொள்வது நல்லது. ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். பல பணிகள் அரைகுறையாக நிற்கும். ஆற்றல் மிக்கவர்களின் ஆலோசனைகளை கேட்டு நடப்பதோடு கோபத்தையும் குறைத்துக் கொண்டால் வெற்றியை எட்டிப்பிடிக்க முடியும்.
பெண்களுக்குரிய சிறப்பு பலன்கள் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் அனைவரின் அன்புக்கும் பாத்திரமாக விளங்குவீர்கள். விரயங்கள் கூடினாலும் சமாளித்து விடுவீர்கள். குரு பன்னெண்டாம் இடத்தை பார்க்க போவதால் குரு பெயர்ச்சிக்கு பிறகு நல்ல வரன்கள் அமையும். சப்தமஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதால் கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பண விஷயத்தில் எச்சரிக்கையாக இருப்பது உத்தமம். ஊர் மாற்றங்கள், வீடு மாற்றங்கள் ஒரு சிலருக்கு உருவாகலாம். தற்காலிக பணியில் உள்ளவர்கள் நிரந்தர பணியை மேற்கொள்ள இயலும். சர்ப்பதோஷம் விலக நாகசாந்தி பரிகாரங்களை செய்து கொள்வது நல்லுங்கள். வாழ்க்கை வசந்தமாக வழிபாடு என்னெல்லாம் வேணும்னா ஜென்ம ராகுவால் நன்மை கிடைக்கவும், சப்தம கேதுவால் சந்தோஷம் அதிகரிக்கவும் வெள்ளிதோறும் துர்க்கையை வழிபடுங்கள். ராகு கேதுக்களுக்கும் முறையாக பிரீதி செய்து கொள்வது நல்லது. பௌர்ணமி அன்று மா மலை வலம் வருவதன் மூலம் மகத்தான பலன் கிட்டும். அடுத்தபடியாக தனித்தனியாக பார்க்கலாம். ராகு தரும் பலன்கள், அதாவது பாதசாரப்படி ராகு தரும் பலன்கள் அப்படின்னா புதன் சாரத்தில் ராகு சஞ்சரிக்கும் பொழுது அது எப்போ சஞ்சரிக்கும்னா இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழு முதல் மூன்று நான்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரை இது சஞ்சரிக்கும். அந்த நேரத்தில் என்னென்ன பலன்கள் ஏற்படலாம்னு பார்க்கலாம். இந்த காலத்தில் உங்கள் ராசிக்கு, அதாவது இந்த காலகட்டத்தில் புதன் உங்கள் ராசிக்கு மூன்று மற்றும் பன்னெண்டுக்கு அதிபதியாவதால் சகோதர வழியில் விரயங்களை கொடுக்கலாம். அவர்கள் இல்ல திருமணங்களை முன்னின்று நடத்தி வைப்பீர்கள். இளைய சகோதரத்தோடு இருந்த சச்சரவுகள் அகலும். வழக்குகள் சாதகமாக முடியும். உத்தியோகத்தில் உயர் பதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது சனி சாரத்தில் ராகு சஞ்சரிக்கும் பொழுது, இது எப்போ சந்திக்கும்னா சஞ்சரிக்கும்னா நாலு நாலு ரெண்டாயிரத்தி பதினெட்டு முதல் பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் இந்த காலகட்டத்தில் இந்த சனி சாரத்தில் ராகு சஞ்சரிக்கும். இந்த காலத்தில் நன்மைகள் அதிகம் நடைபெறும். பொது நலத்தில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகளும் பதவிகளும் கிடைக்கும். நண்பர்கள் நல்ல தகவல்களை கொண்டு வந்து சேர்ப்பர். தற்காலிக வேலையில் இருப்பவர்களுக்கு நிரந்தர வேலை கிடைக்கும். தொழில் முன்னேற்றம் உண்டு. தோட்டம் துறவுகளை வாங்கும் அமைப்பும் உண்டு. அடுத்தபடியாக குரு சாரத்தில் ராகு சஞ்சரிக்கும் பொழுது, இது எந்த காலகட்டம்னு பார்த்தீங்கன்னா பனிரெண்டு ரெண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு, அதாவது பனிரெண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு முதல் பனிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் இந்த காலகட்டமாகும். இந்த காலத்தில் ஆரோக்கியம் சீராகும், மனதில் தெளிவு பிறக்கும், பிள்ளைகளால் நன்மை கிடைக்கும், அசையா சொத்துக்கள் வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீர்கள், தெய்வ தரிசனங்களால் திருப்தி ஏற்படும், பயணங்களால் பலன் உண்டு, ஆன்மீக பயணங்களில் ஆர்வம் காட்டுவீர்கள், வாகன சேர்க்கைக்கு வழிபிறக்கும், பங்காளி பகை மாறும், நன்மைகள் நடைபெறும் நேரம் இது. அடுத்தபடியாக கேது தரும் பலன்கள். செவ்வாய் சாரத்தில் கேது சஞ்சரிக்கும் பொழுது, அதாவது இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழு முதல் இருபத்தி ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினேழு வரை உள்ள காலகட்டத்தில் உங்களுடைய செவ்வாய் சாரத்தில் கேது சஞ்சரிக்கப் போகிறார். இந்த காலத்தில் செவ்வாய் உச்சம் பெறும் வீடான மகரத்தில் கேது சஞ்சரிப்பதால் அதிகப்படியான நன்மைகளை வழங்குவார். செவ்வாய் உங்கள் ராசிக்கு யோகக்காரர் ஆவார். எனவே நினைத்ததெல்லாம் நிறைவேறும் நேரம் இது. நீடித்த நோயிலிருந்து நிவாரணம் பெறுவீர்கள். தொழில் கராராக இருக்கும். எதிர்ப்புகள் குறையும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். சம்பள உயர்வு பற்றிய சந்தோஷ தகவல் வந்து சேரும். சந்திரன் சாரத்தில் கேது சஞ்சரிக்கும் பொழுது, இது எந்த காலத்தில்னு பார்த்தீங்கன்னா முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினேழு முதல் ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் உள்ள காலகட்டத்தில் கலைத்துறையினர் உள்ளவர்கள் பிரகாசிக்க நேரிடும். கல்வி சம்பந்தமாக எடுத்த முயற்சிகளில் ஆர்வம் காட்டுவீர்கள். மனது காரகன் சந்திரன் என்பதனால் மனக்குழப்பம் ஏற்படத்தான் செய்யும். இருந்தாலும் பணப்புழக்கத்திற்கு குறைவு ஏற்படாது. திறமை மிக்கவர்கள் உங்களுக்கு பின்னணியாக இருந்து சில காரியங்களை முடித்துக் கொடுப்பார். எதிர்மறை சிந்தனைகளை தவிர்ப்பது நல்லது. திங்கட்கிழமை தோறும் அம்பிகை வழிபாடு நன்மைகளை வழங்கும். அடுத்தபடியாக சூரிய சாரத்தில் கேது சஞ்சரிக்கும் பொழுது, அதாவது எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு முதல் பனிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் இந்த காலகட்டமாகும். இந்த காலத்தில் பணவரவு அதிகரிக்கும். பக்கபலமாக நண்பர்கள் இருப்பர். தந்தை மனைவி வழி உறவு சீராகும். ஆத்ம ஞானம் பெருகும். பிதுர்ராஜித சொத்துக்கள் கிடைக்க வழிபிறக்கும். சூரியன் பிதுர்காரகன் என்பதனால் தந்தை வழியில் உதவிகளை எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு அது கைகூடும். நன்றி நண்பர்களே. இதேபோல் உங்களுடைய ராசி பலன்களை தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.